வேலூரில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில் பேசிய திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன், தான் வெற்றி பெற்றால் நிறைவேற்றப்படும் திட்டங்களை பட்டியலிட்டு பேசினார்.
திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு ரயில் பாதை, திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர் ஒசூர் வழியாக பெங்களூருக்கு ரயில் பாதை, மாதம் ஒரு முறை வேலை வாய்ப்பு முகாம், இளைஞர்கள் பயனடைகிற விதத்தில் திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில் 10,000 வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். செங்கம் பகுதியில் சென்ட் ஃபேக்டரி, ராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு நான் ஏற்கனவே பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன். திருவண்ணாமலை பாராளுமன்றம் முழுவதும் ராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு இலவச பயிற்சி அளிக்கப்படும். இப்படி நம்முடைய திட்டங்கள் எல்லாம் விவசாயிகள் பயனடைகிற விதத்தில் பயோ எத்தனால் தொழிற்சாலை, மத்திய விவசாய பண்ணை 1000 விவசாயிகளுக்கு பலனளிக்கிற விதத்தில் மீண்டும் கொண்டு வரப்படும். இந்த வாக்குறுதிகள் எல்லாமே பெரியோர்கள், அறிவாளிகள், அறிஞர்கள் எல்லாம் பாராட்டுகிற விதத்தில் இருக்கிறது. திருவண்ணாமலைக்கு எனக்கு பிரச்சாரத்திற்காக வந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த வாக்குறுதிகளை எல்லாம் புலங்காகிதமடைந்து விட்டு பாராட்டி விட்டு சென்றார். திருவண்ணாமலை பகுதி ரொம்ப நாளாக வளர்ச்சி இல்லாமல் இருக்கு, இங்கே படிக்க வாய்ப்பு இல்லை, குடிக்க தான் வாய்ப்பு இருக்கு. இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டால் இந்த பகுதி மிகப்பெரிய அளவில் முன்னேறும் என்று சொன்னார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.